ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தும்முட்டி கீரை கடைய போகிறோம். இங்கே பாருங்கள், பாசி பயிரும் தும்முட்டி கீரையும் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். இங்கே பாருங்கள், தாளிக்கிறதுக்கு சோம்பு, கடுகு, வரமிளகாய், அடுத்தது சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதெல்லாம் தாளித்து கீரையை கொட்டி கடையலாம், தாளிக்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சோம்பு போட்டுடலாம். இப்போ கடுகு சோம்பு பொரிஞ்சிருச்சு, நம்ம வரமிளகாய் போட்டுடலாம். அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்து கீரையில் கொட்டி கடைஞ்சிடலாம். இப்போ நம்ம கடைஞ்சிடலாம், நல்லா கடைஞ்சிடலாம். நம்ம கீரை தும்முட்டி கீரை கடைஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பருப்பு வந்து கீரை வந்து இது மாதிரி நம்ம கடைஞ்சோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கிடைக்கும் காட்டுக்கீரை. இது வந்து கிடச்சுன்னா நீங்களும் வாங்கி இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஹெல்த்தாக இருக்கும், சத்தாக இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.